அனைவருக்கும் வணக்கம். நம்மளை வந்து நிறைய பேருக்கு வந்து நிலத்துக்கு பத்திரமே இல்லை, எப்படி விற்கிறது, இதை வந்து பதிவு செய்வாங்களா, இல்லை வந்து பத்திரமா வாங்கலாமா, இல்லை வந்து இதை நம்ம இன்னொரு இடத்துக்கு விற்கும்போது நம்மகிட்ட வந்து பத்திரத்தை கேட்பாங்களா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு டவுட்டுகள் இருக்குது. அதை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அவருக்கான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த தகவலை நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் அதில் உள்ள அர்த்தங்கள் புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தலைப்பே பார்த்தீங்க அப்படின்னா, நிலத்துக்கு பத்திரமே இல்லை, பதிவு செய்வார்களா, இன்னொரு ஆளுக்கு விற்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விற்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மில் சிலருக்கு என் நிலத்துக்கு பத்திரமே இல்லை, அதாவது உருவாகவில்லை, ஆனால் விற்பனை செய்யும் போது ஒரிஜினல் பத்திரத்தை காட்ட சொல்வார்களே, என்ன செய்ய என குழம்பி போய் இருப்பார்கள். இதை பற்றியான விளக்கத்தை பார்ப்போம். எல்லா நிலத்துக்கும் பத்திரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது பரிமாற்ற ஆவணம்தான். அரசால் நேரடியாக முதல் முதலில் ஒருவருக்கு பட்டா தரப்பட்டிருக்கிறது என வைத்துக் கொள்வோம். அவர் சொத்தை விற்பனை செய்யவில்லை, தானிய செட்டில்மெண்ட் செய்யவில்லை, பாகப்பிரிவினை செய்யவில்லை, அடமானம் வைக்கவில்லை, பவர் எழுதி தரவில்லை. இப்படி எதுவுமே செய்யாத போது அவருக்கு பத்திரம் என்று ஒன்று இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லுது. அப்படி பத்திரமே இல்லையா அப்படின்னா இது சரியான ஆவணம் இல்லாத நிலம் என்று அர்த்தம் இல்லை. சொல்லப்போனா இதுதான் மிக சரியான ஆவணம், ஆவணத்துக்கான நிலம். பட்டா அரசால் நேரடியாக தரப்பட்டிருக்கிறது. அவர் உண்டு அவர் வேலை உண்டு என அவர் சொத்தில் வாழ்கிறார். நல்லா புரிஞ்சுக்க. இது வந்து பட்டா வந்து டைரக்டா கவர்மெண்டே கொடுத்துருக்குன்னு சொல்லும்போது எந்த ஆவணமும் உங்களுக்கு தேவையில்லை, பத்திரமும் தேவையில்லை. சரி, இந்த நபர் சொத்தை விற்பனை செய்ய போனால் அசல் ஆவணமாக பத்திரத்தை கேட்க மாட்டார்களா? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அதுக்கு மாற்றாக வருவாய்த்துறையுடைய ஆவணமான பட்டா, சிட்டா, ஆப்பதிவேடு இப்படி ஏதோ ஒரு ஒன்றை தான் வச்சு அவங்க வந்து பண்ணுவாங்க. அதையே அசல் ஆவணமாக கருதி சரிபார்த்து விட்டு கையெழுத்து போட்டுருவாங்க. வேலை முடிஞ்சு போச்சு சார் பதிவாளர். அதனால் பத்திரமே உருவாகாத நிலத்தை விற்க இயலாது என்பதெல்லாம் இல்லை. பத்திரமே இல்லாத நிலத்தை விற்க முடியாதுங்கிறதெல்லாம் இல்லை, அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு பயப்பட தேவையில்லை. பட்டா என்று இருந்து, அதாவது முறைப்படியாக வந்து கண்டிஷன் கவர்மெண்ட் டைரெக்டாக கொடுத்துருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பத்திரம் தேவையில்லை, அதுக்கு பட்டா மட்டுமே போதும். ஆனால் டைரெக்டாக கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த பட்டாவை நீங்கள் இன்னொரு ஆளுக்கு வித்துட்டீங்க, அதுக்கான இடத்த நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பத்திரம் போட்டிருப்பீங்க. அதுலேருந்து பத்திரமும் பட்டாவும் சேர்ந்து வந்துடும். இவ்வளோதான் விஷயம். அதனால் எடுத்தோன்னே வந்து பட்டா கொடுத்த நிலத்துக்கு பத்திரம் இருக்காது. இல்லை நம்ம வந்து இன்னொரு ஆள் பேரில் நம்ம வந்து பத்திரமா வேணும் அப்படின்னா நம்ம தானிய செட்டில்மெண்ட் மாதிரி போட்டு பத்திரமா உருவாக்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம கான்செப்ட் என்ன அப்படின்னா, பத்திரம் இல்லாத நிலத்தை பட்டா மட்டும் வச்சு வித்துடலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வித்துடலாம். அதுக்கு எந்த தடையும் சொல்ல மாட்டார்கள். அதை தான் நான் அந்த வீடியோவில் தெளிவாக பதிவு பண்ணுறேன். இதே போல் நம்ம நிலம் சம்பந்தமாகவும் பட்டா சம்பந்தமாகவும் நிறைய பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சு நிறைய பேர்ட்ட கேட்டு நிறையா புக்ஸில் படித்து அதுக்கான விளக்கத்தை தான் நான் அதில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.